Hello friends, welcome to my channel. நான் இன்னைக்கு ரொம்பவே ஹெல்த்தியான சத்து மாவு ராகி கஞ்சி வீட்டிலே எப்படி செய்கிறது அண்ட் இதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் வேணும்னு சொல்லி இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சத்து மாவு கஞ்சி அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே 200 200 கிராம் எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 200 கிராம் வேர்க்கடலை, 200 கிராம் உடைச்ச கடலை, 200 கிராம் ராஜ்மா, 200 கிராம் கருப்புளுந்து, 200 கிராம் சோளம், 200 கிராம் சிகப்பரிசி, 200 கிராம் திணை அண்ட் 200 கிராம் கருப்பு சுண்டல், 200 கிராம் வெள்ளை சுண்டல். அதுக்கப்புறமா ஏலக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஏலக்காய் வந்து நிறைய போடாதீங்க, உங்களுக்கு வாசனைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்ப நிறைய போட்டிங்கன்னா நிறைய அந்த ஃப்ளேவர் தான் அதிகமாக தெரியும், ஏலக்காவோட ஃப்ளேவரு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வச்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த எல்லா பயிர் வகைகளையும் தனித்தனியாக லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த சத்து மாவு கஞ்சி சாப்பிட்றதுனால நம்மளோட எலும்புகள் எல்லாமே ரொம்பவே வலு பெறுங்க. உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கஞ்சி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் நல்லா ஹெல்த்தியானதும் கூட. ஸோ உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து பழகுங்க. அண்டு பெரியவங்களாகிய நீங்களுமே இதை சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சத்தானது. அண்டு காலையில் எழுந்ததுமே நீங்கள் ஒரு டிஃபனுக்கு பதிலாக கூட இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஸோ நாங்கள் இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுவோம். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா சிகப்பரிசியும் வறுத்தெடுத்தாச்சு. திணை, இந்த திணை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் பொங்கல் கூட பண்ணி சாப்பிடலாம். எல்லாத்தையும் வறுத்து எடுத்து முடிச்சுட்டு தனியாக ஒரு தட்டில் போட்டு ஃபேன் காற்றுக்கு கீழே வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த ராகி, அப்புறம் நம்ம ஆற வச்ச எல்லா பயிர் வகைகளையும் ஒன்றா போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் நட்ஸ் எதாவது இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். முந்திரி, பாதாம் அந்த மாதிரி எதனா பொருட்கள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். இப்போ வந்து மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே வந்துருச்சு. அந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது போகும் போல் ஒரு 4 மந்த் கிட்ட. ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம போட்டிருந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.